Friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பாண்டியன் குடும்பமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்ம செந்திலுக்கு வேலை கிடைச்சதுனால. நம்ம பாண்டியன் வந்து கடைக்கு வரவங்க கிட்ட எல்லார்கிட்டேயுமே என் மகனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமை பீத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து வேலை முடிஞ்சு, அதாவது கடையில் உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சு ஈவினிங் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் செந்திலுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போகிறாங்க. போனதுமே ஹே கோமதி கோமதின்னு சொல்லிட்டு சத்தமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னங்க நீங்கள் வந்ததும் வராதம்மா இவ்வளோ சவுண்டாக கூட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா என் மகனை அடிக்கடிக்கு நான் திட்டிக்கிட்டே இருப்பேன், உதவாக்கார எந்த வேலையும் செய்கிறதில்ல தண்டம் அப்படி இப்படின்னு. இப்போ என்னமோ செந்தில் வந்து பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி எனக்கு இருக்குது கோமதி, அதனால தான் அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு தின்பண்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். செந்தில் எங்கே இருக்கான் இப்போது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ரூமில் தாங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் செந்தில் வாடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. செந்திலுமே யதார்த்தமாக வர இங்கே பாண்டியன் இருந்துட்டு, வாப்பா வாப்பா உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த அப்படி நீ சாப்பிடு போ அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேலே கை வச்சு தட்டி விட்டு ரொம்பவே பாசமாக நடந்துக்கிறாங்க. இங்கே செந்திலுக்குமே இது வந்து ஒரு மாதிரி புதுசாக தான் இருக்குது, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே இப்படி அப்பா நம்மக்கிட்ட பாசமாகவும் சந்தோஷமாகவும் எப்போவும் பேசுனது கிடையாது. எப்போவும் திட்டி திட்டி தீர்ப்பார் தான் தவிர அதாவது பாசமாகவே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. இப்போ செந்திலுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் இங்கே இதை எல்லாத்தையுமே பார்த்த மீனாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இம்புட்டு நாளாக மாமா கிட்ட அடிக்கடிக்கு திட்டு வாங்கிட்டு இருப்பார். இப்போது கவர்மெண்ட் வேலை கிடைச்சதும் அவங்களுக்கு தனி மரியாதையே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜி இங்கே கதிர் எல்லாருமே வராங்க. ராஜி கேட்குறாங்க, என்ன மாமா பெரிய மாமாவுக்கு மட்டும்தான் எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்களா? நான் கூட தான் இப்போ காலேஜ் முடித்து ஒரு நல்ல போலீஸ் வேலைக்கு போக போகிறேன், ஆனால் உங்களுக்கு போலீஸ் வேலை அப்படின்னாவே பிடிக்காது தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைம்மா ராஜி அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு போலீஸ் வேலை பொம்பளை பிள்ளை போயிட்டு கஷ்டப்படணுமான்ற மாதிரி தான் யோசிப்பேனே தவிர உங்களோட ஆசைக்கு என்றைக்குமே நான் குறுக்க நிற்க மாட்டேன். நீயும் போலீஸ் வேலை வாங்கிட்டு வந்து நில்லுமா, உனக்கு தேவை உனக்கு பிடிச்சதுன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பேம்மா. இப்போது செந்தில் வந்து என்னை ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்கான், என்னுடைய மகன் சொல்லவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல, அதனால தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் எப்போவுமே இப்படியே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே சொல்கிறாங்க. அப்படியே ஜாலியாக ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே இங்கே மீனா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் பேசிக்கிறாங்க. நம்ம மீனா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம், சம்மந்தியை பார்த்து பேசிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி இங்கே வராங்க.
நம்ம பாண்டியன் வந்து மீனா வாமா உங்கள் அப்பா வந்திருக்காரு, வாங்க சம்மந்தி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோமதியுமே தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனுமே சம்மந்தி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, செந்திலுக்கு நீங்கள் தான் வேலை வாங்கி கொடுத்தீங்களாமே, கேட்கவே ரொம்ப சந்தோஷம், நான் எப்படி இதை சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல, அந்தளவுக்கு சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் மட்டும் எப்படிங்க முடியும், நானே 10 லட்ச ரூபாய் கொடுத்து தான் செந்திலுக்கு மாப்பிள்ளை மருமக பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீங்களே அதை ரெடி பண்ணி கொடுத்து தானே வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்க, இதில் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாங்க அப்பா வந்து யதார்த்தமாக சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது, அந்த விஷயம் நம்ம மீனாவுக்கு அப்பாவுக்கு தெரியல, அதனால உளறிடுறாங்க. அதாவது ஆஃபீஸில் உள்ளவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, 10 லட்ச ரூபாய் கொடுத்து நான் வேலையை வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. 10 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே மீனாங்க அப்பா சரி நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, உங்களை எல்லாருமே பார்த்து பேசணுன்றதுக்காக தான் வந்தேன், பேசியாச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதியுமே இருங்க சம்மந்தி சாப்பிட்டு போவீங்கன்ற மாதிரி சொல்லவும், இல்லை இல்லை இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் கிளம்பிடுறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் இங்கே பாண்டியன் வந்து எரிமலையாக வெடிக்கிறாருன்னே சொல்லலாம். டேய் செந்தில், என்னடா இதெல்லாம், 10 லட்சம் 10 லட்ச ரூபாய் லஞ்சம் கட்டி வேலையை வாங்கியிருக்கீங்க, இப்படின்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே, அம்மா அந்த 10 லட்சம் பணத்துக்கு நீ என்னடா பண்ண, ஏதுடா பண்ணன்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கவும் இங்கே செந்தில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. பயங்கர ஷாக்கு. இங்கே நம்ம மீனாவுக்குமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. நம்ம செந்திலுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல, சைலண்ட்டாகவே இருக்க இங்கே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. டேய் என்னடா ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிடு, 10 லட்ச ரூபா பணம் எப்படிடா வந்தது, சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக வராங்க. அப்போது நம்ம மீனா வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அது வந்துங்க மாமா, அது வந்து நான் தான் அவளுக்கு லோன் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக் தான், அதிர்ச்சி, பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாண்டியனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க. கோமதி இருந்துட்டு என்ன மீனா 10 லட்ச ரூபாவா, அம்புட்டு பணத்தை லோன் போட்டிருக்கே, வட்டியெல்லாம் எம்புட்டு ஆகும், என்ன மீனா ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும் எங்கள் பாண்டியன் இருந்துட்டு நம்மளாம் வீட்டில் பெரிய மனுஷங்கன்னு இருந்தால் தானே அவங்களா முடிவு எடுத்துக்கிறாங்க, அப்போது நீங்களாம் முடிவு எடுத்துக்கிறீங்கன்னா எதுக்காக நாங்கள் இருக்கணும் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாவுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. அது வந்துங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்லைம்மா நீ பேசாத, நான் உன்னை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், இந்த வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்குன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இதை எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு இப்போ நிரூபிச்சிட்டம்மா. ஒரு வார்த்தை நீ சொல்லலைல்ல, ஒரு வார்த்தை நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாலுமே என்னால் முடிஞ்ச பணத்தை கொடுத்துருப்பல்ல, எதுக்காக நீங்கள் லோன் போட்டீங்க? அம்புட்டு பெரிய முடிவை எடுக்கிற தைரியம் உங்களுக்கு வந்துருச்சுல்ல, அப்போது இந்த வீட்டில் நான் இல்லைன்னு சொல்லிட்டு தானே நான் செத்துட்டதா தான் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கர கோவமாக பேசவும் நம்ம மீனா இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லை மாமா, அது வந்து எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல மாமா, அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சு போச்சு, மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைப்பா மீனா மன்னிப்பெல்லாம் எதுக்குப்பா கேட்குற, நீ தான் இந்த வீட்டிலே பெரிய ஆளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம செந்தில் இருந்துட்டு அப்பா நான் சொல்கிறத கொஞ்சம் நேரம் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஒன்றும் தேவையில்லடா, அதான் பெரிய பெரிய முடிவெல்லாம் நீங்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கவும் நம்ம கதிர் வந்து எல்லா உண்மையுமே சொல்ல வராங்க. அப்பா எல்லாம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே எங்கள் மீனா இருந்துட்டு வேண்டாத தம்பி அப்படின்ற மாதிரி, இல்லை அண்ணி உங்கள் மேலே இப்போது எல்லா பழியும் எல்லா தப்புமே உங்கள் மேலே வந்து நின்றுச்சு, என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் பணத்தை ரெடி பண்ணீங்கன்றது அப்பாவுக்கு சொன்னால் தானே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம கதிர் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இப்போது இந்த 10 லட்ச ரூபாய் கார் வாங்குறதுக்காக வச்சுருந்தீங்களா, அது வந்து பேங்க்கில் போட சொன்னீங்க. ஆனால் அந்த பணத்தை அண்ணன் எப்படியாவது இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வர பணத்து மூலமாக பேங்க்கில் போட்டுடலான்ற மாதிரி அண்ணன் யோசிச்சிச்சு. ஆனால் அது இப்படி அதான் சதீஷ் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அத்தையும் மாமாவும் வந்து பணத்தை கேட்டு நின்றாங்கல்ல, அப்போ அண்ணனுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நீங்களும் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக அண்ணி லோன் போட்டு பணத்தை கரெக்டான டைமுக்கு கொண்டு வந்தாங்க. அப்படி இல்லை அன்றைக்கி கொண்டு வரலன்னா கண்டிப்பாக நீங்கள் அத்தை மாமா முன்னாடி ரொம்ப அவமானப்பட்டு நின்றுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே இங்கே நம்ம கதிர் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் வந்து பயங்கர அதிர்ச்சியாக தான் ஆகுறாங்க. இருந்தாலுமே இங்கே மீனா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்தாலுமே இங்கே செந்தில் மேலே பயங்கர கோவம் வருது. கேட்காம பணத்தை எடுக்கிறது என்னடா பழக்கம், திருட்டு பழக்கமா இது, ச்சீ எனக்கு பிறந்த பிள்ளைங்க ஒன்றுங்க கூட சரியில்லை, நான் சொல்கிற பேச்சவே கேட்குறதில்ல, நான் சின்ன வயசுலேருந்து உங்கள் எல்லாரையுமே நல்லா தாண்டா வளர்த்தேன், என்னுடைய வளர்ப்பு தப்புன்னு ஏன்டா ஒவ்வொருத்தரும் நிரூபிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கரமாக கோவத்தில் கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே இங்கே நம்ம சுகன்யா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா சண்டை போட்டுக்கோங்க, இந்த வீட்டில் எனக்கு இருக்கவே பிடிக்கல, எல்லாரும் நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மீனா இப்போ கஷ்டப்பட்டு நிற்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மீனா சும்மா சும்மா அவங்கக்கிட்ட பழனி மாமா கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருப்பா, எப்படியோ இவ கஷ்டப்பட்டு நிற்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா ஒரு பக்கம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க சண்டை போடுறது எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து பயங்கர கோவமாக வெளியே கிளம்பி போயிடுறாங்க. கோமதி இருந்துட்டு மீனா கிட்ட, என்ன மீனா ஒரு வார்த்தை எங்கிட்டயாவது இதை சொல்லியிருக்கலாம்ல, இப்போ பார் மாமா கோவத்தில் போயிட்டாங்க, என்ன பண்ண முடியும் போ, சரி சரி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா நான் பேசி சமாதானம் செஞ்சுக்கிறேன், நீங்கள் வாங்க எல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா இருந்துட்டு இங்கே நடந்தது எல்லாத்தையுமே குமார்கிட்டையும் சக்திவேல் மாமா கிட்டையும் சொல்லி ஆகணும், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இந்த குடும்பம் அவமானப்பட்டு நிற்கிறதும் கஷ்டப்படுறதும் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம போயிட்டு இந்த விஷயத்த முத வேலையாக சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே அங்கே சக்திவேலும் குமாரும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சுகன்யா வந்ததுமே, வாமா சுகன்யா ரொம்ப நாள் ஆச்சு, இந்த வீட்டு பக்கம் கூட திரும்பி கூட பார்க்கறதில்ல, என்னம்மா ரொம்ப பிஸி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சுகன்யா இருந்துட்டு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன அந்த பாண்டியன் குடும்பத்தில் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை எல்லாருமே அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, அது சொல்கிறதுக்காக தான் உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமார் இருந்துட்டு, என்ன சித்தி அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே எங்கள் சுகன்யா வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்படி இது செந்திலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே எங்கள் குமாரும் சக்திவேலும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் கெட்ட விஷயமா, அவங்களுக்கு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இன்னும் இருக்கு கேளுங்க மாமா அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்கிறாங்க. இங்கே அந்த வேலை எப்படி தெரியுமா கிடைச்சது, இந்த மீனா 10 லட்ச ரூபாய் பணத்தை எப்படி ரெடி பண்ணா தெரியுமா, 10 லட்சம் லஞ்சம் கொடுத்து தான் வேலையை வாங்கியிருக்காங்க. அந்த 10 லட்சமும் லோன் போட்டு 10 லட்ச ரூபாய் எடுத்து லஞ்சமாக கொடுத்து அந்த வேலையை வந்து மீனாங்க அப்பா செந்திலுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே சக்திவேல் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. 10 லட்சமா, ஓ லஞ்சம் கட்டி தான் வேலையை வாங்கியிருக்கானுங்களா, இதெல்லாம் நிலைக்காதே, ஏதாவது பண்ணி ஆகணுமே, இந்த மீனாவையே கவர்மெண்ட் வேலையிலேருந்து தூக்கணுன்றதுக்காக நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த செந்திலும் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டானா நமக்கு தான் ஆகாதே, அது நமக்கு தான் இடைஞ்சலாக இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு ஐடியா வருது. அப்போது வேலை, அதாவது அவன் அவன் படித்து எக்ஸாம் எழுதி கூட வேலை கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்கான், இவன் 10 லட்ச ரூபாய் லஞ்சத்தை கொடுத்து வேலையை அசால்ட்டாக வாங்கிட்டானுங்களா, இருக்கு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. போலீஸ்க்கு கால் பண்ணி இப்படி தான் பாண்டியன் குடும்பத்தில் உள்ள அவங்க பையன் அதாவது கவர்மெண்ட் வேலை வாங்கியிருக்காங்க, படிக்கவும் இல்லை, ஒரு எக்ஸாமும் எழுதலை, நேராக போயிட்டு லஞ்சத்தை கட்டி இது வேலையை வாங்கிட்டு வந்துட்டாங்க சார், இப்படியெல்லாம் ஊருக்குள்ளே இருக்காங்க, படித்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஏழை மக்கள் எல்லாருமே படித்து வேலை இல்லாமல் எக்ஸாம் எழுதி கூட வேலை இல்லாமல் ஊரில் சும்மா உட்காண்ட்ருக்கானுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, பணம் இருக்கிறவங்க பணத்தை கட்டிட்டு வேலை ஈஸியாக வாங்கிட்டு வந்துடலாமா சார்? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் சும்மாவா இருக்குவீங்க? சொல்லுங்கள் சார், இந்த மாதிரி அநியாயமெல்லாம் நடக்குது, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வெளியே விட்டு வைக்காதீங்க. பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு திமிரு அவங்களுக்கு. ஏழை பசங்கள்லாம் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு அம்புட்டு கஷ்டப்பட்டு நிறைய மார்க் வாங்கி கூட வேலை கிடைக்காம சும்மா இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு வேலையை வாங்கி கொடுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பணத்திமிரு பிடிச்சவங்களுக்கெல்லாம் வேலையை கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க. லஞ்சம் கொடுக்குறதும் வாங்குறதும் ரொம்ப தப்பு தானே சார் அப்படின்ற மாதிரி இங்கே போலீஸ்கிட்ட சொல்லி இங்கே போலீஸை வந்து நம்ம பாண்டியன் வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க இந்த சக்திவேல். இங்கே போலீஸ் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டில் நம்ம கோமதி மட்டும்தான் இருக்காங்க. இங்கே செந்திலும் நம்ம மீனாவுமே வெளியே போயிட்டுருக்காங்க. கோமதிக்கு போலீஸை பார்த்ததுமே ரொம்பவே பதட்டமாக இருக்குது. என்ன சார், எதுக்காக திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருமா உங்கள் பையன் செந்தில் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கவும், செந்திலாவா, ஒரு வேளை வேலை விஷயமா கேட்பாங்களோ, இப்போ தான் வேலையில் சேர்ந்துருக்கான், ஏதாவது விசாரிக்க வேண்டியதாக இருக்கும், நல்ல விஷயமா தான் இருக்கும், எதுவும் தப்பாக இருக்காதுன்ற மாதிரி இங்கே கோமதி வந்து தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. இந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் ஃபோன் பண்ணி வர வச்சிடுறேங்க, வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. இங்கே செந்திலும் மீனாவும் பயந்துக்கிட்டே தான் வராங்க, எதுக்காக போலீஸ் வந்திருப்பாங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறம் பாண்டியனுமே மதியம் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வரவும் சரவணன் எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே செந்தில் வந்து சார் என்ன வேணும் சார், எதுக்காக என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் 10 லட்ச ரூபாய் லஞ்சம் கொடுத்து கவர்மெண்ட் வேலையை வாங்கியிருக்கீங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. லஞ்சம் கொடுக்குறதும் வாங்குறதும் சட்டத்துக்கு ஆகாது, சட்டப்படி அது குற்றம்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் லஞ்சம் கொடுத்து அரசாங்க வேலையை வாங்கியிருக்கீங்க, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்கிட்ட சொல்லுவோம். செந்திலுக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு இதெல்லாம் தேவையாடா, எப்போவுமே நேர்மையாக இருக்கிறது தான் எப்போவுமே கரெக்டாக இருக்கும், அதுதான் நமக்கு நல்லதும் கூட, தப்பான வழியில் போனால் இப்படி தான், இவ்வளோ பெரிய கஷ்டம் தேவையா உனக்கு, சார் தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனுமே போலீஸ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கவும், போலீஸ் இருந்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, படிச்சுட்டு எவ்வளோ பசங்க எக்ஸாம் எழுதி கூட வேலை கிடைக்காம வீட்டில் சும்மா உட்காந்துருக்காங்க, இவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களாம், உருப்படியாக படிக்க மாட்டாங்களாம், எக்ஸாம் எழுத மாட்டாங்களாம், டேரெக்டாக பணத்தை கட்டிட்டு அரசாங்க வேலையை ஈஸியாக வாங்கிட்டு வந்துடுவீங்களா, இது ரொம்ப ரொம்ப தப்பு, நாங்கள் உங்கள் மேலே எஃப்ஐஆரே போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வலுக்கட்டாயமாக இங்கே நம்ம செந்தில் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்கள் மீனா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. கோமதி, நான் சொல்கிற பேச்சை எவனாவது கேட்குறானா, அப்படி கேட்டால் உருப்பிட்டுருவானுங்களே, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, எனக்குன்னு வந்து பிறந்துக்குதுங்க பாரு, ஒன்றுங்க கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. கோமதி அழுதுகிட்டே, எங்க எப்படியாவது செந்தில வெளியே வர வைக்கிறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அவன் ஜெயிலே சாவட்டும் விடு, இப்போது 10 லட்ச ரூபா பணமும் போச்சு, வேலையும் போச்சு, என்ன பண்ண முடியும், முடிஞ்சு எல்லா சொல்லியும் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு நினச்ச மாதிரி அவங்கவுங்க பாட்டுக்கு பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கல்ல, இப்போ அவங்களவே சமாளிக்க சொல்லு பிரச்சனையை அப்படின்ற மாதிரி மீனாவை குத்தி காட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியன் குடும்பமே ரொம்பவே பதட்டமாகவும் பயத்தோடும் ஒரு சிலவங்க அழுந்து, அதாவது நம்ம கோமதி மீனான்னு எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறது இங்கே சக்திவேல் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசிக்கு என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும்னு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அம்மாலாம் அழுதுகிட்டு நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நினச்ச மாதிரியே அந்த செந்தில போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல், அதனால தான் இந்த பாண்டியன் குடும்பமே பதறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பட்டுக்கிட்டு இருக்காங்க. குமார் இருந்துட்டு, ஏ அரசி என்னடி உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்க கூட நல்லவங்க இல்லை போலயே, உங்கள் அண்ணனை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் அரசிக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. அழுகவும் செய்கிறாங்க. என் அண்ணன் எதுவுமே தப்பு பண்ணியிருக்காதே, அண்ணன் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஆமாம் ஆமாம் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஹரிச்சந்திரனுங்க, ரொம்ப ரொம்ப நல்லவனுங்க, அவங்கெல்லாம் எந்த தப்புமே பண்ணுறதில்ல, பண்ணுறது எல்லாமே கேடித்தனம் தான், அதனால தான் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. உங்கள் அண்ணன் இதை லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கியிருக்கானுமே, அதனால தான் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்போது உங்கள் குடும்பமே காதறிக்கிட்டு இருக்கு, பார்த்து நீ சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு அரசி கிட்ட குமார் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குமார்கிட்ட அரசி பயங்கரமாக கோவப்படுறாங்க. தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நானே ரொம்ப இப்போ வருத்தத்தில் இருக்கேன், இப்போது இன்னுமே என்ன மனசை கஷ்டப்பட வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி அழுதுகிட்டே போய் கோமதி கிட்ட, அம்மா என்னம்மா என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், யாரும் எங்கள் கூட பேச தேவையில்ல, வாடி நம்ம போகலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அரசி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கதிரும் சரவணன் பாண்டியன் இவங்க 3 பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தயவு செஞ்சு அண்ணனை விட்டுருங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்துக்கு கூட எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, லோன் எடுத்து தான் அந்த பணத்தை கட்டி வேலையை வாங்கினாங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க சார், என் அண்ணன் பாவம், அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான், பண்ணுறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து பயங்கரமாக கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸ் வந்து கண்டிப்பாக இவனெல்லாம் விடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம செந்திலை எப்படியாவது வெளியே எடுத்துடணும் அப்படின்றதுக்காக இங்கே சரவணனுமே எவ்வளோவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. அப்போ தான் கதிருக்கு ஞாபகம் வருது. அவருக்கு அதாவது அவங்க டிரைவிங் போவாங்க இல்லையா, அப்போது நிறைய பேர் தெரிஞ்சவங்க பழக்கம், அதில் ஒரு மினிஸ்டருமே அவருக்கு பழக்கமாக இருக்குது. அப்போது நம்ம கதிர் வந்து அவருக்கு கால் பண்ணி தயவு செஞ்சு அண்ணனை வெளியே எடுக்கணும், நீங்கள் தான் சார் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்டர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கவலைப்படாத தம்பி, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் இருக்கும், நீ ரொம்ப நல்ல பையன்றதுக்காக தான் உனக்காக நான் ஹெல்ப் பண்ணுற வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் அந்த வேலையும் போகக்கூடாது சார், 10 லட்ச ரூபாய் லோன் போட்டு அந்த வேலையை நாங்கள் வாங்கியிருக்கோம், தயவு செஞ்சு அதையும் எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. பார்த்துக்கலாம் இருப்பா அப்படின்ற மாதிரி இங்கே மினிஸ்டர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷனால் நம்ம செந்திலை வந்து ஒரு வழியாக வெளியே விடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கதிர் கேட்குறாங்க, சார் ரொம்ப நன்றி சார், எங்கள் அண்ணனை எப்படியோ வெளியே எடுத்துட்டீங்க, அதே சமயம் வேலையும் எப்படியாவது கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. செந்தில் வந்து கதிருக்கு நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிடா, எப்படியோ என்னை வெளியே எடுத்துட்ட, இப்போது வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வீட்டுக்கு போனதுமே இங்கே கோமதி செந்தில் வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோடா செந்திலை நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து செந்திலை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. எதுக்காகங்க இப்போ தேவையில்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் அப்போவே சொன்னேன் தேவையில்லாமல் பணத்தை கொடுக்காதீங்க வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என் பேச்சை கேட்காம நீங்கள் அங்கே பணத்தை கொடுத்து நான் லோன் எடுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நடந்து போச்சு. நான் சொல்கிற பேச்சை கேட்கவும் மாட்டேங்கிறீங்க, ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம் கூட யோசிச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. மீனா என்னை மன்னிச்சிரு மீனா, உன் பேச்சை கேட்டிருந்தா நான் இப்போ கூட நல்லா இருந்திருப்பேன் போல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே அரசி வந்து அழுதுகிட்டே உட்காந்துருக்கேன். இங்கே அம்மாச்சி வந்து இங்கே பாரு அரசி, அதான் உன் அண்ணனை திருப்பி மீட்டு கொண்டு வந்துட்டாங்களாம், நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம அரசியை அழுகையே நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் சாரி நம்ம அரசி சொல்கிறாங்க, அம்மாச்சி எனக்கு அண்ணனை பார்த்து பேசணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் அவங்க யாரும் என் கூட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம முத்துவேல் வந்து அப்போ தான் வராங்க. முத்துவேல் வர நேரமாக பார்த்து இங்கே குமார் வந்து அரசியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. திருட்டு வேலை பண்ணியிருக்கான், அதனால தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க, எதுக்காக நீ ரொம்ப சீனை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க, ஏய் ஒழுங்கு மரியாதையா எங்கேயாவது போய் ஓரமாக உட்காந்து அழு, இங்கே எனக்கு சத்தம் கேட்குற மாதிரி அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எங்கள் முத்துவேல் வந்து அதை எல்லாத்தையுமே காதில் கேட்கவும் குமாரை பயங்கரமாக திட்டுறாங்க. டேய் குமார், உனக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கேன் நான், நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, நீ அந்த பிள்ளைய சந்தோஷமாக தானே பார்த்துக்கணும், எதுக்காக இப்போ இப்படி கண்டபடி திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ வந்துட்டாரு இவர் வேற அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க நம்ம குமார். அது வந்து பெரியப்பா சும்மா தான் பெரியப்பா, சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்கா, காதெல்லாம் வலிக்குது அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, உன் பொண்டாட்டி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னா ஆறுதல் தான் சொல்லணும், இங்கே பாரு தேவையில்லாமல் அரசி கொடுமை பண்ணுற வேலை வச்சுக்கிட்ட அப்படிதான் என்ன நடக்கணும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுமையாக திட்டுறாங்க. இங்கே குமார் இருந்துட்டு சரிங்க பெரியப்பா, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் அரசியை ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. ரொம்ப நேரமாக அழுதுகிட்டு இருந்ததுனால தண்ணி தெளித்து கூட எழுப்பவே இல்லை. எங்கள் குமார் வந்து மத மத நின்றுக்கிட்டு இருக்காங்க. அம்மாச்சி இருந்துட்டு, டே குமார், உன் பொண்டாட்டி மயங்கி விழுந்துட்டா, என்னடா சும்மாவே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க, ஹாஸ்பிட்டலுக்காச்சும் கூட்டிகிட்டு போகலாம் வாடா அப்படின்னு சொல்லி தூக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எங்கள் டாக்டருமே செக் பண்ணி பார்க்குறாங்க. சாப்பிடாம இருந்ததுனால தான் சின்னதாக மயக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, டாக்டர் நான் கூட வேறு என்னென்னமோ நினச்சிட்டேன், ஒரு வேளை அரசி கர்ப்பமாக இது இருப்பாளோன்னு சொல்லி நினச்சிட்டேன், ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லவே இல்லையா டாக்டர், கொஞ்சம் நல்லா செக் பண்ணி பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா நான் நல்லா தான் செக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமார் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே கிடையாது, நான் அவள் கழுத்தில் தாலியே கட்டலை, அப்புறம் எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோமா என்ன, எங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த அப்பத்தா வேற சும்மா சும்மா நைன் நைன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம வடிவு வந்து அரசிக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருமா, வயிறார சாப்பிடணும்ல, சாப்பிட்டா தானே எனர்ஜியாக இருக்க முடியும், இப்போ பாரு மயங்கி விழுந்துட்ட, எல்லாருமே பதட்டப்பட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியுமே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறாங்க. என்ன அரசி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓ நல்லா இருக்கேன்டி, நீ நல்லா இருக்கியா, சரி காலேஜ் முடிச்சிட்ட, அடுத்து என்ன படிக்கிறதுன்னு டிசைட் பண்ணிட்டியாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இன்னொரு டிகிரி போடலான்னு இருக்கேன், எம்எஸ்சி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கப்புறம் சரிடி காலேஜுமே ஓப்பன் ஆக போகுது, அட்மிஷன் போட நான் ஒரு நாளைக்கு வரேன், நான் எப்போ வரேன்னு சொல்லிட்டு உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீயும் வாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிடின்ற மாதிரி அரசி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மாச்சி நான் இப்போது காலேஜ் முடிச்சாச்சு, திரும்பவும் எம்எஸ்சி படிக்கிறதுக்காக காலேஜ் போகலான்னு இருக்கேன், அட்மிஷன் போடலான்னு இருக்கேன், அதுக்கு உங்கள் பேரன் குமார் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு காலேஜில் அட்மிஷன் போடுறதுக்காக அவங்க என் கூட வரணும், நீங்கள் சொன்னால் தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்ததுமே விஷயத்த சொல்லவும், எங்கள் குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்க அம்மா அப்பத்தா, படிக்கலாம் என்னால் இவளை அனுப்ப முடியாது, இவளை வீட்டிலே இருந்துட்டு போட்டோம், படித்தானா ஓவராக திமிர் பண்ணுவா, என்ன இவ படித்து கிழிச்சு வேலையை வாங்கிட்டு போகிறா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருடா அரசி படிக்கணும்னு ஆசைப்படுறா, அவள் ஆசையை நம்ம நிறைவேற்றி வைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் இவ பெரிய இவ ஆசையை நிறைவேற்றி வச்சே ஆகணுமா என்ன, வேணாம் அப்பத்தா இவ வீட்டிலேயே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருடா இப்போ நீ அரசியை வந்து காலேஜ் படிக்க வைக்குவியா இல்லை உன் பெரியப்பா கிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ இவங்க வேற, சரி சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே அரசியுமே எப்படியாவது படித்து அப்பா நினச்ச மாதிரி நம்ம கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி நினைக்கிறாங்க.
இன்னொரு சைடு இங்கே நம்ம செந்தில் வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. கதிர்கிட்ட சொல்கிறாங்க, டே கதிர், அந்த மினிஸ்டர்கிட்ட கால் பண்ணி கேட்டு பாருடா வேலை விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம கதிருமே ஆனால் கவலைப்படாதுன்னு, கண்டிப்பாக அந்த மினிஸ்டர் சார் கண்டிப்பாக நமக்கு வேலையை வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, இம்புட்டு பிரச்சனை பிரச்சனை மேலே பிரச்சனை, அந்த வேலை கிடைச்சா மட்டும்தான் நான் கரெக்டாக லோன் கட்ட முடியும், அதுக்கு வட்டியுமே அதிகமாக வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா, அந்த வேலையை நம்பி தான் எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம செந்தில் வந்து கதிர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதிருமே ஆனால் கவலையே படாதண்ணே, கண்டிப்பாக உனக்கு அந்த வேலை கிடச்சிரும்ண்ணே, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம செந்திலுக்கு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.